வணக்கம். அறுபத்தி ஓராவது நாள் மூணாவது ப்ரோமோ லேட்டாக போகிறதுக்கு மன்னிக்கணும், கரண்ட்டு பிரச்சனை தான். சரி ரைட்டு இருக்கட்டும். அதில் என்ன பிரச்சனைனா, அரோராவுக்கும் நம்மளுடைய பார்வதிக்கு இடை இடைப்பட்ட அந்த ஒரு பெரிய கான்வர்சேஷனு ஒரு வாக்குவாதத்தில் தான் கண்டென்ட்டாக போட்டிருந்தாங்க. அது என்ன மேட்டர்னா, எல்லோரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, யார் யார் உங்களுக்கு கடைசியில் போய் கூட நிற்கணும் அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் வந்து விக்ரம் பற்றி பேசிட்டு இருந்தான். ஏன்னா என்ன சொன்னான்னா, அந்த விக்ரம் வந்து பண்ண காமெடியில் இருக்கிற அந்த ஹர்ட்டிங்கான விஷயம் இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தா. இந்த சாவரே அப்படி இப்படின்லாம் ஒரு காமெடிலாம் பண்ணிட்டாப்புல, அது ரொம்ப பெருசாக ஹர்ட் ஆயிடுச்சு. விளையாட்டு போக்கில் பேச அது பெருசாக ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாலும் அதை பற்றி பேசிட்டு கிளம்பி போகும்போது விக்ரம்கிட்ட போயிட்டு வந்து பார்வதி சொன்னான், இல்லை விக்ரம் நீ காமெடி பண்ணுற அப்படிங்கிற பேரில் எதை வேணாலும் பேசிட முடியாதுல்ல அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது வியன்னா அங்கேருந்து போயிடுச்சு, சொல்லி பிரோஜனம் கிடையாது, பேசி பிரோஜனம் கிடையாது, அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறமேட்டு என்னென்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, என்ன மற்றவங்களுக்குலாம் சொன்னால் மட்டும் நியாயம், நமக்கிட்ட மற்றவங்ககிட்ட போய் பேசும்போது உடனே சாரி கேட்குறாங்கன்னா ஒரு சீரியஸாக கேட்க வேண்டியது. எவ்வளோ பெரிய வார்த்தை சொல்கிறாங்க, நான் அவரை வந்து கலாய்ச்சி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறேன்னா அதுக்கு எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது, சாவரியான்னு சொல்கிறதுனா ஒரு வார்த்தையா, அது எப்படி வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி வியன்னா உட்காந்து அழுதுட்டு இருந்தா. அப்புறம் போய் கம்பெனி போய் கட்டி பிடிச்சி வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தா, சாரி ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருந்தா. அதை தாண்டி அப்படியே ஓடிட்டு இருந்தது. அப்போது பார்வதி வந்து இதை பற்றி ரொம்ப சீரியஸாக விக்ரம் டிஸ்கஸ் பண்ணிட்டான். அப்போ அரோரா சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்கா, என்னடா அவள் வியன்னா பேச வேண்டிய மேட்டரில் இவ பேசியிருக்காளே, அப்படி என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்வதி கேட்குறான். விக்ரமும் ரொம்ப டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காப்ல, அதாவது தான் பக்கம் வந்து இல்லை நான் வந்து தெரியாமல் பேசிட்டேன், ஒரு காமெடியாக வந்து நான் பண்ணும்போது சில விஷயங்களை என்னை ஹர்ட் பண்ணியிருக்கு, நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன் அப்படின்னு வியன்னாட்டெல்லாம் கண்ணெலாம் கலங்கி எழுதிருக்காரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதெல்லாம் ஓகே. அந்த டைமில் வந்து பார்வதி பயங்கரமாக இதான் சாக்கு, விக்ரமை கரெக்டாக லாக் பண்ணி அவங்க அவனை வந்து ஒரு கில்ட்டி ஆக்கி ஒரு சீ சீன் கிரியேட் பண்ணி அந்த இடத்துல விக்ரம் வந்து தான் தப்பு, வேணா சரி அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக ரொம்ப போராடிட்டு இருந்தா பார்வதி. அப்போ அரோரா வந்து ஒரே வார்த்தை தான் போட்டான், இந்த இடத்துல வந்து இப்போ என்ன பிரச்சனை, உண்மையாலுமே என்ன காமெடி பண்ணார், என்ன காமெடி அவளை ஹர்ட் ஆச்சுன்னு நீ சொல்லு அப்படின்னு பார்வதி கேட்குறா. யார்? வியன்னா கேட்குறா. கேட்டோன்னே வியன்னாக்கு என்ன சொல்கிறது தெரியல. ஓ இது வேற நம்மளை கேள்வி கேட்பாங்களா, சரி வியன்னாக்கு இல்லை, என்ன பார்வதிக்கு என்ன சொல்கிறேனே தெரில. அப்போது இது வேறு கேட்டியா, அப்போ நான் என்ன சொல்கிறது, ஏன்னா அதை அதை பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அவர் என்ன பண்ணார், என்ன காமெடி பண்ணார், என்ன வந்து விஷயங்களால் அவரை ஹர்ட் பண்ணார் அப்படிங்கிறது வியன்னா தானே பேசணும். அப்போது அந்த என்ன காமெடின்னு பேச வேண்டியது வியன்னா தானே பேசணும். அப்புறம் நியாயத்தை மட்டும் நீ எதுக்கு நீ பேசுகிற? இல்லை நான் நியாயமாக பேச வரவில்லை, நான் பொதுவான ஒரு பிரச்சனையை வந்து பேச வந்திருக்கேன், பொதுவான ஒரு கருத்தை சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து யார் பார்வதி சொல்லிட்டு இருந்தா. அப்போ திருப்பி சொன்னா, வியன்னா வந்து பேச வேண்டியது நீ பேச வேண்டிய அவசியம் கிடையாது, நீ வேலையை பார்த்துட்டு போகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க நேரத்துலேயே ஓடிட்டா பார்வதி. இதுதான் பார்வதி பண்ணுற ஒரு விஷயம். ஓடிட்டாங்க பார்வதி, மரியாதை கொடுக்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கேமில் வந்து என்ன விஷயம்னா, பார்வதி வந்து எப்படியாவது தன்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு வாலண்டியராக பேச வேண்டியது. எங்கேயாவது ஒரு இடத்துல பார்வதி தன்னை வந்து பேச விட்ருக்கா, தான் வந்து பேச நினைக்கிறத பேச விட்ருக்காங்களா? கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்டயே மூக்கு நுழைக்கிறது, அவங்கள பற்றி யாரும் பேசக்கூடாது. ஆனால் இவங்க யாரை பற்றி வேணாலும் பொதுவாக எதை வேணாலும் பேசலாம்.
விக்ரம் பற்றி பேசலாம், அவங்கள பற்றி பேசலாம், இவங்களை பற்றி பேசலாம், யாரை பற்றி வேணாலும் பொதுவாக பேசுவாங்களாம். ஆனால் இவங்களை பற்றி சாதாரண கருத்தை சொன்னால் கூட, நீங்கள் ஏன் அவர்கிட்ட பேசுனேன்னு கேட்டால் கூட உங்களுக்கு கடுப்பாயிரும், அது பர்சனல் ஆயிரும். பார்வதி பற்றி பொதுவாக எதை பேசினாலும் பர்சனல் ஆயிருது. பட் ஆனால் பார்வதி எதை பற்றி பேசினாலும் நியாயமாக பேசணுங்கிற இந்த ஆட்டிடியூட் தான் பார்வதியை அந்த வின்னிங் ஸ்டேஜ் அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர விடாமல் தடுக்கிறது. பார்வதி தனக்கு மட்டும் ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு தனக்கு மட்டும் ஒரு உரிமைகளை வச்சுக்கிட்டு ஓடுறது தான் பார்வதியோட மிகப்பெரிய வீக் பாயிண்ட். கேமுக்குள்ளே உயிர் போட இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை உருட்டிட்டு இருக்காங்க. வனிதா அக்காவுக்கும், அதாவது இந்த ப்ரோக்ராமில் இருந்த பிக் பாஸ்ல இருந்த வனிதா அக்காவுக்கும் பார்வதிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எல்லாத்தையும் எல்லாத்தையும் பிரச்சனையாக்குறது, எல்லா டாஸ்க்கையும் வந்து உடச்சி விட்றது, எல்லா டாஸ்க்லையும் வந்து சின்சியராக போகிறோன்னு அவங்களோட சின்சியாரிட்டி பற்றி பற்றி வச்சுட்டு டாஸ்க்குக்கே சின்சியராக இல்லாமல் ஓடிட்டு போயிடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்வதி வந்து மிஸ் பண்ண விஷயங்கள் நிறைய பக்கங்கள் இருக்குது. அதுதான் அந்த கேமில் வந்து பார்வதி ரொம்ப பின்னாடி கொண்டு வந்துச்சு. சில பேர் கரெக்டாக வந்து உடச்சு விடுவாங்க. நேற்று எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஈகோவை டச் பண்ணி ட்ரிகர் பண்ணி விட்டான். நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளேயே அதிகமாக பார்வதி ட்ரிகர் பண்ணுற ஆள் யாரும் பார்த்தீங்கன்னா வந்து எஃப்ஜே மட்டும்தான். நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் பார்வதியை இரிட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்களான்ட்டு. ஏன்னா பார்வதி ஈஸியாக எல்லாத்தினாலும் இரிட்டேட் பண்ண முடியும். பார்வதியே இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு எஃப்ஜே கிட்ட டேலண்ட் இருக்குன்னு நேற்று தான் கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி பாயிண்ட் பை பாயிண்டாக சொல்லி அந்த பாயிண்ட் மூலமாக பார்வதி ஆஃப் பண்ணுறதுக்கான திறமையை வந்து பார்த்திங்கன்னா விக்ரம்கிட்டே இருந்தது. அதே மாதிரி வந்து அரோராட்டி இருந்தது. விக்ரம் இன்னைக்கு கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற நேரத்தில் அது மேலே ஏறி உட்காரலான்னு சொல்லி ஆசைப்படுற டைமில் அரோரா வந்து உடச்சு விட்டது. விக்ரமுக்கு ஒரு ஸ்பெஷல் பெனிஃபிட்டாக மாறி போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.